அட்ரா அட்ரா உட்காரா நிறுத்துறா.
திருச்செங்கோட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இப்படி போட்டிருந்தா கூட பழமாவது கிடைச்சிருக்கு.
போடுறா பெல்ட், போடுறா பெல்ட்.
போடுறாராமா.
நீ வாடா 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 வாடா. எந்திரிடாதே.
இந்நேரத்துக்கு எந்திரிக்காது சாமி.
ஓய்
என்ன சாமி மண்டி போட்டு என்ன சாமி ஊம்பவா கொடுக்குறீங்க?
இந்நேரத்துக்கு எந்திரிக்காது சாமி. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும், அப்ப கொடுக்குறேன் சாமி.
சரி வந்துரு.
சத்தியமா இந்நேரத்துக்கு எந்திரிக்காது.
நீ கூட நான் வாயில வாங்கிட்டேன். ஆஹா,
ஆருக்கு ஆடுறா கொடுக்கறது வாடா. உக்காரா, எந்திரா, உக்காரு, எந்திரி, போடுறா பெல்ட்,
சாமி. போறது
போடுறா,
சசி வாசி போனா மயிரா போச்சு.
உக்காரு, எந்திரி. உன்னை ஓத சொன்னா,
போடு போடு
உன்னை ஓத சொன்னா ஏன்டா ஓதனா?
போடு போடு.
வலிக்கு வலிக்கு
ஏன் ஏன் ஓதனா?
செட்டிலே பெரிய மனுஷங்க தெரியல, விட்டுருங்க.
செட்டிலே பண்ணி மாதிரி தான். ஆனா ஒன்னா நம்பர் சில்லற புண்டை.
உன்னை உன்னை கேட்டாங்களா? டேய், என்னை பார்த்த உடனே என் மந்திரியாகப்பட்டவன்
ஓய், பார்த்த உடனே மந்திரியாக ஒரே சாராய் கவுச்சு.
என்னை பார்த்தால் உனக்கு குடிகாரன் போல் தெரிகிறதா?
டேய்,
ஓய்
கோடபாடு காமிச்சப்பா. டேய், என்னை பார்த்த உடனே என்னுடைய மந்திரியாகப்பட்டவன் ஓடி ஒளிந்து வந்தான்.
ஓய், பார்த்த உடனே மந்திரியாகப்பட்டவள். ஆமா சரி,
எங்கே இருந்தாலும் அது சீக்கிரமாக மன்னர் அழைத்தார் என்று சொல்லி அழைத்து வாடா.
ஆ அப்படியே ஆகட்டும். ஏ மகாராஜா கூப்பிட்டாரா?
எந்த மகாராஜன்?
நீ சாடு விட்டுட்டு பேசு.
எந்த மகாராஜன்டா?
நாடாளு அரசன்.
எந்த அரசன் போட்டு புலத்துறாவி ஆயால?
ஏ மகாராஜா கூப்பிட்டாரா? வாடா.
ஏய், மந்திரிக்கு முக்கியமான வேலைக்குதான் வர முடியாதுடான்னு சொல்லு.
ஓய், முக்கியமான வேலை இருக்குதா சாமி? மகாராஜா.
எங்கே அவன், எங்கே அவன்?
வேலை கட்டணா கீழே அடிக்க மாட்டோமா?
என்ன சாமி உங்க மாமாங்கிறான், அவங்க அக்காளையா கட்டிக்கிறீங்க?
இல்ல, இவன் இவன் வயசுக்கு இவன் நீட்டது காட்டும் போது ஏன் இதுக்கு நான் காட்டாம இருப்பனா? விட்றா. சார நேத்து சங்கீர்ல டீ கடையை காட்டுறான் பாவத்துக்கு கொண்டுட்டு போய் காலையில ஏழு மணிக்கு கழுவுன தண்ணியில விடுறான்பா.
ஐயோ அடா டேய்,
ஆறா நீ யாரா, நீ யாரா? ஹேய்,
ரப்பக்கோட்டை தலைவர்.
கருமத்தை எங்கத்த பாரு நீ.
ஏ அரசே, அரசே, இவர் ஜான்சி ரப்பக்கோட்டை தலைவர்.
ஏய் யாருடா ஏய் வேணா
கருமத்தை. ஏய் போயிட்டு வாடி போடி.
ஏங்க பால் கிடைக்குமா?
ஓய் என்ன வேணும்?
பால்
நிர்மல் டானிக்
பால் தானே, இப்படி வாங்க தரேன். பால் தானே, அது என்ன மடி சொல்ல வைக்கிறேன்.
டீ கேக்குறாங்க உள்ள.
தீய கேக்குறானு ஒன்னாயிரம் முன்னாடி வர சொன்னா மூடிட்டு மத்தால தானே அடிச்ச.
என்ன அனுப்பிச்சு விட்டாங்க. நான் மத்தால தான் அடிச்சிட்டு இருந்தேன், மத்தால தான் அடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
டீ போய் வாங்கி சொல்லிட்டு வாடா அப்படின்னாங்க.
ஆ ஆ தீயே
டீ போய் சொல்லிட்டு வாடா.
ஆ
மண்டை
இது ஒரு ஆள் மயிராடா
ஏனா என்னாச்சு?
அவனை சொன்னாங்க.
டே மூர்த்தி, எனக்கு மறந்து போயிரும்டா, போய் உட்காடுறா. தீய சொல்றேன்னா போடா,
பால் டீ
அங்க ஒருத்தர் பைத்தியக்காரன் அவன்.
சொல்றேன்னா போடா, ஏய் சொல்றேன்னா போடா, சொல்றேன்னா போடா.
டிகேஷன் கம்மியா, சர்க்கரை கொஞ்சம் அதிகமா, எத்தனை டைமு நல்லா சூடா கொண்டாச்சு.
ஆ நீ மூடிட்டு போய் தூங்கிட்டு தான் இந்த தூங்க. ஏய் என்ன சொன்னான்?
ஓய் அவனுக்கு ம மந்திரிக்கே வேலை இருக்குதாமா, வரதுக்கு டைம் இல்லைன்னு சொன்னாங்க.
எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதை சீக்கிரமாக முடித்து விட்டு வர சொல்.
இருந்தாலும் சரி மகாராஜா,
ஒரு லைட் போட்டுருக்கோம்.
எந்த வேலையா இருந்தாலும் சரி சீக்கிரமா வர சொன்னாருண்ணா.
அப்படியா?
ஆமா
மந்திரிக்கு கல்யாணம் ஆகி போச்சா, வர முடியாதுன்னு போய் சொல்லு.
சாமி மகாராஜா,
ஆனாதா என்ன மயிராச்சாவா?
மகாராஜா மகாராஜா மகாராஜா,
என்ன மயிராச்சா? என்ன சொன்னா?
நம்ம மந்திரிக்கு கல்யாணம் ஆகி போச்சாமா.
நம்ப மந்திரியா? ஏன்?
மந்திரிக்கு, ஆனா உங்க மந்திரிக்கு உங்க மந்திரி கல்யாணம் ஆகி போச்சாமா, வரதுக்கு டைம் இல்லையாமா.
ஆ ஆ கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ பொண்டாட்டியோட அப்படி இப்படின்னு சல்லாசமா இருந்துட்டு அப்படி இப்படின்னு இருந்துட்டு உடனே வர சொல்லு.
பரவாயில்ல. எப்படி? ஆ நான் கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, அப்படி இப்படின்னு இருந்துவிட்டு சீக்கிரம் வர சொன்னாருண்ணா.
ஆ சரி, மந்திரிக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுதான்.
ஆ
ஆனா அவன் பொண்டாட்டி பத்து மாசமா முழுவதாக்குறாளாமா.
அது எப்படி
அது எப்படின்னு கேப்ப.
ஏடா அக்னி சட்டி அடிக்குது இருந்தாலும்
சொல்லிவிடு, அங்க போய் யாரும் இன்னொரு மலுக்குன்னு வாங்க முடியாது.
ஆறவன் மந்திரிக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுதான்.
ஆறு மாசம் தான் ஆகுதாமா.
அவன் பொண்டாட்டி பத்து மாசமா முழுவதுக்கிறாளாம்.
ஆ
எப்படின்னு அவன் கேட்பான்.
கேப்பான்.
ஒரு ஆடு வாங்கினா சென்னையோட வாங்குறான், ஒரு மாடு வாங்கினா சென்னையோட வாங்குறான்.
ஆமா ஆமா.
பொண்டாட்டி மட்டும் ஏன் சென்னையோட கட்டிட்டு வரக்கூடாதுன்னு மந்திரி சென்னையோட பொண்டாட்டி கட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு போய் சொல்லு.
ஆ
அப்படியே போய் சொல்றா.
டேய் என்னடா இவ்வளவு ஒரு ஆளுட்டு அங்க நின்னு பேசிட்டு திரியுறீங்க? போ சொல்றா, போ சொல்றா, உள்ள போ சொல்றா.
சாமி அப்படி இப்படி இருந்தாலும் இருந்த போதிலும் இருசாமி வசனம் மறந்து போச்சு, போய் கேட்டு வரேன்.
என்ன சொன்னான்? ஆ அப்படி இப்படின்னு இருந்தாலும் இருந்த போதிலும் சரி போயிட்டா.
கேட்டு வாங்குறியா?
ஆமா ஆனா ஆமா
மந்திரிக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுதான். ஆனா அவன் பொண்டாட்டி பத்து மாசமா முழுவதுக்கிறாளாம்.
போதும் போரி மூடு, போதும் போரி மூடு.
உண்டே எனக்கு தெரியாதா?
அப்புறம் என்ன கொலைக்கிட்ட வந்து கேட்டா?
கட்ட வார்த்தை போடுறான்பா. காலேஜ் அவன் கழி படிச்சு கிழிச்சு
புளுத்துற புளுத்துக்கு காலேஜ் வேற போறான்.
அப்படி ஏ அப்படி சொல்லிவிட்டு தாண்டா சனியை முடிச்சவன் திரியிறான்டா ஆண்டலூர் கேட்லயே.
மகாராஜா காலேஜ்
நீ மூடி நீ உட்கார
தரமா மண்டை பண்றீங்கப்பா.
சொல்லு.
சாமி கல்யாணம் ஆகி ஆறு மாசம் நம்ம மந்திரிக்கு பொண்டாட்டி பத்து மாசமா முழுவாம இருக்கா.
ஆ கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது.
ஆமா.
அவங்க உட்காந்துட்டு சாரி பார்க்கணும்.
டேய்
ஓய்,
எப்படா பத்து மாசம் முழுவாம இருக்கும் அந்த சாரிக்கு ஒரு பையன் கருத்து பார்த்துட்டு உட்காந்து போய் கூட்டிட்டு வா.
வா கூப்பிடுறாரு, கையோடையா பிடிச்சி கூட்டிட்டு வர சொல்லிட்டாரு. வா.
ஆஹா, முக்கியமான விஷயம்.
பாத்தியா வந்துட்டா.
என்ன விஷயம்?
ஆ, ரெடி ஆகி போச்சா? முக்கியமான விஷயம், கல்யாணம் பொண்டாட்டிக்கு,
விஷயம் ஆரி உக்காந்து கூரை பண்ணி வரைக்கும் நான் பாத்துட்டேன்.
கல்யாணம் பொண்டாட்டிக்கு திடீர்னு புரட்சி வலி எடுத்துச்சு,
கல்யாணம் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி.
பிரசவ வலி எடுத்துச்சு.
ஆ அதனால காரு பேசி போனா.
அதனால கார் பேச்சு போனா லேட் ஆகும்னு அட மாட்டு வண்டி பூட்டி மாட்டு வண்டி மேல மந்திரி உட்காந்து
ஆ
அப்படியே போய் சொல்லு.
சாமி மகாராஜா இருந்திருந்தாப்ல மந்திரி பொண்டாட்டிக்கு இருந்திருந்தாப்ல
என்ன சொன்னான்? ஆ இருந்திருந்தாப்பல இருந்தாப்பல ஆ
இருந்தாப்ல புருஷ வலி பிடிச்சிக்கிச்சு.
மாசமா
பிரசவ வலி பிரசவ வலி பிடிச்சிக்கிட்டு பிரசவ
சரி.
அவங்க கொஞ்சம் கொன்னமா கூதிங்க.
வலி பிடிச்சோன்னே காரு பேசி போகணும் நேராகும்னு சொல்லிட்டு மாட்டு வண்டி பூட்டி மாட்டு வண்டி மேல மந்திரி உக்காந்து டண்டாங்க டுண்டாங்க டர்ரு
ஆ ஆ என்னடா டண்டாங்க டுண்டாங்க டுர்ரு. டேய் பரவாயில்ல வர சொல்றா போடா.
போய். நான் சாமி சாமியா ஒன்றரை காலு கூட நீ சேர்ந்தானா செத்தானா வா போலாம்.
ஆஸ்பத்திரி போய் சேர்ந்தாச்சு. இங்க வாடா, ஆஸ்பத்திரி போய் சேர்ந்தாச்சு.
சேர்ந்தாச்சு.
இதுதான் முக்கியமான கட்டம்.
ஆ ஆ ஆ ஆ மந்திரி முக்கே
ஒரு பாயிண்ட் விடாத கேட்கணும். மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பில்ல பெக்க, மகாராஜா நடுவுல மண்டி போட்டு புண்டை நக்க.
வெக்க
அப்படியே போய் சொல்றான்.
பணம் ஒரு ஐயாயிரம் கேட்டிருந்தல்ல.
ஏ பணம் ஐயாயிரம் ரூபாய் கேட்டு இல்ல, போய் மகாராஜாட்டா, மகாராஜா மகாராஜா நீங்க மந்திரிக்கு கொடுத்தீங்களாமா, அதை விட எனக்கு அதிகமா கொடுங்க அப்படின்னு கேளு.
ஆமா. ஆ மகாராஜா மகாராஜா ஆமா. ஆ கேளு.
எனக்கு கொடுத்ததை விட அதிகமா தருவாரு.
சரிண்ணா.
என்ன சொன்னா என்ன சொன்னா என் மந்திரி என்ன சொன்னா? ஏன் ஓமையா ஓமையா ஓமையா
ஏங்க அடிங்க, ஒரு ரெண்டு ரூபாய்க்கு அடிங்க.
ஓமையா
இருந்திருந்தா ஆஸ்பத்திரி போன உடனே.
நீ உக்கார் சாமி. இருந்திருந்து இருந்திருந்து சொல்ல விடிஞ்சு போயிடும். அன்பா வாடா
ஆ
ஏங்க வர மெண்டல் புண்டை ஆட்டக்குது.
போடாம இருக்கும்.
ஏங்க
யார் எங்கே?
நான் இங்கே
அன்பா
ஆ
நாட்டுக்கு நாடு அருமைய பெருமையை சிறந்த
மகா நாடு, அழகிட்டு பொன்னான நாடு,
ஆ
பச்சைமான ஊர் பேர் என்ன?
சுண்ணி பெம்பட்டி.
அது நேத்ரா
அது நேத்தானதா இப்படின்னா
அட நேத்தாடுங்க, இருங்க கேட்டு வந்துடுறேன்.
அதத்தான் ஒழுங்கா சொல்றான்.
அண்ணா என்ன ஊருனது?
திருச்செங்கோடு திருச்செங்கோடு.
ஆ ஏங்க திருச்செங்கோடாங்க. ஏங்க
ஐயோ என்ன ஊரு?
திருச்செங்கோடாங்க.
திருச்செங்கோட்டுல.
ஆ திருச்செங்கோட்டில் அதே கொடுத்தாங்க.
திருச்செங்கோட்டுல என்ன ஊரு? ஆண்டவன் நல்ல நல்ல மனுஷன்லாம் தூக்கிட்டு போனான், உன்னை ஏன்டா தூக்கிட்டு போக மாட்டேங்கிறாரு?
உங்களை போன எடுத்தாங்க. நானு
அந்த ஆண்டவெல்லாம் கோயில்ல இருக்கிற உண்மையா இருந்தா உனக்கெல்லாம் ஒரு கரண்டி எண்ணெய் கொடுத்துருவாருடா.
ஏன் சாமி குடுக்குறதே குடுக்குறாரு, ஒரு அஞ்சு டின்னு குடுக்க சொல்லுங்க.
ஆ
வீட்டுல குழம்புக்கு என்ன இல்லை சாமி.
குழம்பு எண்ணெயா?
ஆ
ஏ இது சுடுகாட்டுல ஊத்துவாங்களா அந்த என்னடா பைத்தியக்காரா?
சரி சாமி.
என்ன ஊரு?
ஆ அதான் திருச்செங்கோடுங்க.
மாச்சம்பாளையம்.
ஏழ்ரை நல்லா கட்ட பத்தி
ஆ கேட்டாருங்க. என்ன ஊருண்ணா?
மாச்சம்பாளையம்.
ஆலச்சம்பாளையம் என்றால்
ஆ ஆலச்சம்பாளையமா?
மாச்சம்பாளையம்.
ஆ மாச்சம்பாளையம்.
ஆ
மாச்சம்பாளையம்.
நம்பி சொல்லாமல்ல.
ஆ சொல்லுங்க.
மாச்சம்பாளையம் என்றால் நமக்கோ சொந்தமான தாய் திருநாடு.
ஆ தாய் திருநாடு.
தாய் திருநாட்டிலே என்ன கோயில்?
ஆ இதுங்களா? சின்ன அண்ணன் பெரிய அண்ணன்.
ஆ அண்ணா கரெக்டா சொல்றேன் நானா?
சின்ன அண்ணன் பெரிய அண்ணன்.
இல்ல, கருப்புனார்.
கருப்பனர்.
கருப்புனார்.
கருப்புன்னு.
ஏங்க அப்படிதாங்க சொல்றாங்க. ஏங்க. ராஜா.